வணக்கம். காலைநேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்று இலங்கைக்கு வருகை தர உள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று இலங்கைக்கு வருகை தர உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பின் பேரில் இன்று மாலை இலங்கைக்கு வருகை தர உள்ளார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்திற்கான உறுதிப்பாடு என்னும் எண்ணக்கருவை மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் மற்றும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் உள்ளிட்ட உயர்மட்ட குழு வருகை தருகின்றது. அந்த வகையில் இந்திய பிரதமருக்கான உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வு கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இடம்பெற உள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதுடன் இருதரப்பு பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பிலும் பங்கேற்க உள்ளார். இதன்போது எரிசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல், பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் ஆகிய துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மற்றும் இந்தியாவுடனான கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இந்திய ஒத்துழைப்புடன் மேற்கொள்ளப்படும் திருகோணமலை சம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலைய திட்டம் ஆரம்பிப்பு, வெப்பநிலை மற்றும் ஈரப்பதனை கட்டுப்படுத்தக்கூடிய ஐயாயிரம் மெட்ரிக் டன் தம்புள்ள களஞ்சிய வளாகத்தின் நிர்மாணம், ஐயாயிரம் மதஸ்தலங்களின் கூரைகளில் சூரிய மின் அமைப்புகளை நிறுவும் திட்டம் என்பவற்றை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இணையவழியூடாக ஆரம்பித்து வைக்க உள்ளார். அத்துடன் அனுராதபுரம் மகா போதியில் வழிபாடு மேற்கொள்ள உள்ள இந்திய பிரதமர் இந்திய அரசாங்கத்தின் அன்பளிப்புடன் நிறுவப்பட்ட மகவ அனுராதபுரம் ரயில் சமீட்சை கட்டமைப்பு மற்றும் மறுசீரமைக்கப்பட்ட ரயில் பாதையை திறந்து வைக்க உள்ளார். அந்த வகையில் எதிர்வரும் ஆறாம் தேதி பிற்பகல் இலங்கைக்கான சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்யும் இந்திய பிரதமர் நாடு திரும்ப உள்ளார். கிக்கடுவையில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். காலி கிக்கடுவ குமாரகந்த போதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இருவரில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிள் வந்த ஒருவர் வர்த்த நிலையம் ஒன்றில் இருந்த ஆணையும் பெண்ணையும் குறிவைத்து துப்பாக்கி சூடு நடாத்தியுள்ளார். துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கான இருவரும் ஹராப்பட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் கணவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கிளிநொச்சி பரந்தன் ரசாயன தொழிற்சாலை காணி இராணுவத்தினால் விடுவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பரந்தன் ரசாயன தொழிற்சாலையில் இராணுவத்தினர் வசம் இருந்து பதினைந்து ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டுள்ளது. நேற்று காணி விடுவிப்பு தொடர்பான பத்திரம் கண்டாவளை பிரதேச செயலாளர் தானா பிருந்தாகரனிடம் ஐநூற்று முப்பத்து மூன்றாவது படைப்பிரிவின் நிர்வாக அதிகாரியால் கையளிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை கடல் எல்லையை இந்தியா அளவிட முடியாது என மீனவ மக்கள் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை கடல் எல்லையை அளவிடும் திட்டத்தை இந்தியாவுக்கு வழங்குவதற்கு இடமளிக்க முடியாது என அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் பிரசங்க பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
ප්‍රශ්නයක් තිබ්බා ලංකාවේ මුහුදු මැනුම් කටයුතු සම්බන්ධව ඉන්දියාව ඉල්ලමින් හිටියා.
ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் இலங்கை கடல் எல்லையை இந்தியாவுக்கு வழங்குவது தொடர்பில் கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. எனினும் அதனை இந்தியாவுக்கு வழங்க முடியாது என அப்போதைய அமைச்சரவை பேச்சாளர் குறிப்பிட்டார். ஆயினும் சுற்றாடல் கடல் வள பாதுகாப்பு என்ற பெயரில் இலங்கை கடல் எல்லையை அளவிடும் திட்டம் இந்தியாவுக்கு வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதனூடாக பெரும் லாபத்தை உழைத்துக் கொள்ள இந்தியா விரும்புகின்றது. அதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம். அவ்வாறான ஒப்பந்தங்களை மேற்கொள்ள வேண்டாம் என நாம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்திடம் கோருகின்றோம். தற்போதைய ஆளும் தரப்பு எதிர்க்கட்சியில் இருந்தபோது யாரேனும் ராஜதந்திரி ஒருவர் நாட்டுக்கு வந்தால் சொத்துக்களை விற்பனை செய்ய போவதாக தெரிவித்தார்கள். ஆனால் இப்போது இந்தியாவுடன் எவ்வாறான ஒப்பந்தங்கள் செய்யப்படுகின்றன என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்தாமல் இருக்கின்றனர்.
ජනතාවට ප්‍රසිද්ධිය කියලා කරන්න වහලා කරන්න එපා. ඒක ජනතාවට කරන අගේකකම.
யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரைக்கான தீர்வு குறித்த கலந்துரையாடல் நேற்று சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கான தீர்வு குறித்த முக்கிய கலந்துரையாடலில் அரசின் சார்பில் பங்கேற்ற நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார உள்ளிட்ட அரசு தரப்பு பிரதிநிதிகள் காத்திரமான பேச்சுவார்த்தைகள் ஏதுமின்றி மாற்றுப்பாதையூடாக வெளியேறிய சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தேசிய ஐக்கியத்திற்கும் நல்லிணக்கத்துக்குமான அலுவலகம் ஊடாக ஏற்பு செய்யப்பட்ட ஏற்பாடு செய்யப்பட்ட தையிட்டி விகாரை விடுவிப்பு குறித்த கலந்துரையாடல் யாழ்ப்பாணம் விகாரையில் இடம்பெற்றது. இதில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, பிரதியமைச்சர் முனிபிர் முலாபீர் உள்ளிட்ட குழுவினர் பங்கேற்றனர். அதேவேளை தேசிய ஐக்கியத்திற்கும் நல்லிணக்கத்திற்குமான அலுவலக பிரதிநிதிகள், யாழ்ப்பாண சர்வமத பேரவை பிரதிநிதிகள், தையிட்டி காணி உரிமையாளர்கள், செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். கலந்துரையாடல் இடம்பெற்ற போதே அமைச்சர்கள் உள்ளிட்ட அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் பிரதான நுழைவாயிலில் ஊடகவியலாளர்கள் காத்துக் கொண்டிருந்த நிலையில் மாற்றுப்பாதை வழியாக வெளியேறி சென்றனர். குறித்த விவகாரத்துக்கு சுமூகமான ஒரு தீர்வை வழங்குவதற்கு தாம் முனைப்பு காட்டும் போதும் தேர்தல் காலத்தில் இவ்வாறான கலந்துரையாடல்களில் தாம் ஈடுபடுவது பொருத்தமற்றது என கூறி அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சர் வெளியேறி சென்றதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
இன்றைக்கு இந்த ஒனூர் என்ற அமைப்பு, அதாவது தேசிய ஐக்கியத்திற்கும் நல்லிணக்கத்துக்குமான அலுவலகம் என்ற அந்த அமைப்பு, நிதியமைச்சின் கீழே வார அந்த அமைப்பினால் ஒரு கலந்துரையாடல் நாகவிகாரையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. தையிட்டியில் இருக்கு இருந்து அங்கே இருக்கின்ற அந்த விகாரை கட்டுப்பட்டதன் காரணமாக காணியினை இழந்த மக்களுக்கு நீதி பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு கலந்துரையாடலாக தான் இது அது நடைபெறுகிறது. அது அது தொடர் அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது என்பது பற்றிய ஒரு கலந்துரையாடலாக இது நடக்குது. இந்த கலந்துரையாடலில் சர்வ மதங்களையும் சேர்ந்த பிரதிநிதிகள் யாழ்ப்பாணத்திலிருந்து பங்கு பெற்றிருக்கிறார்கள். அதே நேரம் அந்த காணியில் காணியில இழந்த மக்களும் அதில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் ஆரம்பத்தில் நீதி அமைச்சரும் நீதி அமைச் பிரதி அமைச்சர் நீதித்துறைக்கான பிரதி அமைச்சரும் வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் ஆரம்பத்தில் தாங்கள் இந்த பிரச்சனையை ஒரு சுமூகமான முறையில் தீர்க்க வேணும் என்பதில் தாங்கள் முக்கியமாக இருக்கிறோம் என்பதை சொல்லியிருந்தார்கள். யாரும் இந்த பிரச்சனையால் பாதிக்கப்படக்கூடாது என்பதையும் சொல்லியிருந்தார்கள். ஆனால் தாங்கள் தேர்தல் காலங்களில் இப்படியான ஒரு அரசியல் ரீதியான கூட்டமாக இது பார்க்கப்படலாம் என்பதனால தாங்கள் அந்த கூட்டத்தில் தாங்கள் தொடர்ந்து பங்கு பெற்ற இயலாது என்று சொல்லி தங்களுடைய ஆரம்ப குறிப்புகளை சொல்லிவிட்டு ஏனைய கலந்து கொண்ட ஏனைய மக்கள் மத்தியில் ஒரு உரையாடலை ஏற்படுத்துகின்ற வகையிலும் அல்ல மத தலைவர்கள் மக்கள் எல்லோருக்கும் மத்தியில் ஒரு உரையாடலை ஏற்படுத்தும் வகையிலும் இரண்டு அமைச்சர்களும் கதைத்ததன் பின்னர் அவர்கள் புறப்பட்டு சென்றார்கள்.
நீதி அமைச்சருக்கு கீழே இயங்குற தேசிய நல்லிணக்கத்துக்கும் ஒருமைப்பாட்டுக்குமான இயக்கம் என்று சொல்லி ஒரு அமைப்பு வந்து எங்களை காலமே தையிட்டியில சந்திச்சிருந்தவ. அந்த சந்திப்புல வந்து அவ வந்து எங்களோட அத்தனை பேற்ற உறுதிகள் தோம்புகள் அனைத்தும் ஆராயப்பட்டு நாங்கள் அவையின் கொப்பிகள் வந்து அவர்களிடம் பாரம் கொடுத்திருக்கிறோம், பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் அவர்கள் அவர்கள் அந்த விகாராதிபதியுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அது முடிவடைந்த நிலையில் இன்று மாலை மூன்று மணி அளவில் நாகவிகாரை, இந்த ஆரியகுல நாகவிகாரையில் இன்னும் ஒரு சந்திப்பு நீதி அமைச்சர் அவருடன் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அப்ப எங்களுக்கு கூறப்பட்ட விடயம், இந்த நீதி அமைச்சரின் ஊடாகத்தான் இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். அந்த வகையில் இந்த நீதி அமைச்சரின் கூட்டத்தில் உங்களது உறுதிகள் ஆராய் ஆராயப்பட்டு ஒரு சாதகமான பதில் வழங்கப்படுவதாகத்தான் எங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. வந்த இடத்திலே அந்த நீதியமைச்சர் தனது தலைமை உரையோ அந்த உரையினை ஆற்றிய உடனே இது தேர்தல் காலமாகையால் தாங்கள் இந்த கூட்டத்தில் பங்கெடுக்க முடியாது என கூறி அந்த இடத்தை விட்டு அகன்றிருந்தார். மீண்டும் நாங்கள் க இன்று விடிய காலமே சந்திச்சிருந்த அதே குழுவினருடன் தான் எங்களது பேச்சுகளை ஈடுபட வேண்டிய ஒரு நிலைமை இருந்திருந்தது. தேசிய நல்லிணக்கத்துக்கும் ஒருமைப்பாட்டுக்குமான இயக்கம் வந்து எங்களுக்கு உறுதியளித்திருக்கிறார்கள். தாங்கள் வருகின்ற திங்கட்கிழமையிலிருந்தே வேலை செய்ய தொடங்குகிறோம். இருதரப்பு நியாயங்களையும் பரிசீலித்த பின்னர் எங்களுக்கான தீர்வு ஒன்று மிக விரைவில் வழங்க இருக்கிறதாக அவர்கள் எங்களுக்கு கூறியிருக்கிறார்கள்.
வவுனியா மாவட்டத்தில் தேர்தல் விதிமுறை மீறல் தொடர்பில் இதுவரை நான்கு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. உள்ளூராட்சி சபை தேர்தல் விதிமுறை மீறல் தொடர்பில் இதுவரை நான்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக வவுனியா மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் சினா அமல்ராஜ் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று வேட்பாளர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் தொடர்பாக வேட்பாளர்களை அறிவூட்டுகின்ற தொடர் நிகழ்ச்சி திட்டத்தை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். இன்றைய தினம் ஆண் வேட்பாளர்களுடனான ஒரு கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த கலந்துரையாடலில் பல்வேறு விடயங்கள், அதாவது தேர்தல் சட்டங்களுக்கு அமைவாக, தேர்தல் ஆணைக்குழுவினுடைய வழிகாட்டல்களுக்கு அமைவாக இந்த பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுத்தல் மற்றும் நீதியான நியாயமான தேர்தலை நடத்துறதுக்காக சுமூகமான முறையில எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காக வேட்பாளர்கள் என்ற ரீதியில அவர்களால் வழங்கக்கூடிய ஒத்துழைப்புகளை பெற்றுக்கொள்ளுதல் போன்ற விடயங்களை உள்ளிட்டு நாங்கள் அவர்களுடன் கலந்துரையாடலை மேற்கொள்கின்றோம். விசேடமாக நாங்கள் எதிர்வரும் தேர்தலின் பொழுது நூற்றி ஐம்பத்தி நாலு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்கெடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுதும் இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தல் சட்டத்துக்கு அமைவாக வட்டார அடிப்படையிலேயே வாக்குகள் எண்ணப்பட்டு பெறுபவர்கள் வட்டாரங்களிலே வெளியிடப்படல் வேண்டும். அதற்கமைய எங்களுடைய ஐந்து உள்ளூராட்சி சபைகளிலும் உள்ள ஐம்பத்தி ஆறு வட்டாரங்களிலே அந்த வட்டாரத்துக்குரிய வாக்குகள் எண்ணப்படுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த நடவடிக்கைகள் தொடர்பான முழுமையான தெளிவூட்டல் அவர்களுக்கு வழங்கப்படுத்தப்பட்டது. ஒரு வட்டாரத்தினுள்ளே பல வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டிருந்தாலும் தெரிவு செய்யப்பட்ட ஒரு நிலையத்துக்கு வாக்குப்பட்டிகள் எடுத்து வரப்பட்டு அங்கு தனித்தனியாக எண்ணப்பட்டு பெறுபவர்கள் தொகுக்கப்பட்டு பெறுபவர் வெளியிடப்படுற நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
முல்லைத்தீவு நந்திக்கடல் களப்பில் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு நந்திக்கடல் களப்பில் சட்டவிரோத மீன்பிடிக்கு எதிரான நடவடிக்கையின் போது நேற்று ஆறு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் ஒருவர் தப்பியோடியுள்ளார். நேற்று கடற்றொழில் திணைக்களம், வட்டவாகல் கடற்படை, கடற்றொழில் இணையம், கடற்றொழில் சங்கங்கள் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட சட்டவிரோத தொழிலை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் வட்டவாகல் களப்பில் ஐம்பது வலை தொகுதிகளும் ஒன்பது படகுகளும் கைப்பற்றப்பட்டன. இதனால் வலை மற்றும் படகுகளின் உரிமையாளர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வட்டுவாகல் பாலத்தடியில் ஒன்று கூடியதனால் பதற்ற நிலை ஏற்பட்டது. இதன்போது சம்பவத்துடன் தொடர்புடைய ஆறு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவர் கைவிலங்குடன் தப்பியோடியுள்ளார். அதனையடுத்து குழப்ப நிலை ஏற்பட சம்பவ இடத்துக்கு போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் அழைக்கப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட ஐந்து பேரும் மந்துவில், வலைஞர்மடம் மற்றும் புதுக்குடியிருப்பு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் ஆவர். குறித்த ஐந்து பேரும் நேற்று முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் பதினான்கு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கைவிலங்குடன் ஓடிய நபரை கைது செய்ய திறந்த பிடியாணை விடுவிக்கப்பட்டுள்ளது.
வவுனியாவில் பதினைந்து கிலோ கஞ்சா விசேட அதிரடி அதிரடிப்படையினரால் மீட்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் பதினைந்து கிலோ கஞ்சா விசேட அதிரடிப்படையினரால் மீட்கப்பட்டுள்ளதுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக நெளுக்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து வவுனியா கணேசபுரம் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனையின் போது மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் பதினைந்து கிலோ கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து அதனை உடைமையில் வைத்திருந்த கணேசபுரம், கூமாங்குளம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து மற்றும் முப்பத்தி இரண்டு வயதுக்குட்பட்ட மூவர் கைது செய்யப்பட்டனர். கைப்பற்றப்பட்ட கஞ்சா மற்றும் கைது செய்யப்பட்ட நபர்கள் நெளுக்குளம் போலீசாரிடம் விசேட அதிரடிப்படையினரால் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளின் பின் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக நெளுக்குளம் போலீசார் மேலும் தெரிவித்தனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.